தென்காசி மாவட்டம் சிவகிரி தாலுகா சுப்பிரமணியபுரம் கிராமத்தில் தேவேந்திரகுல வேளாளர் பாண்டியர் சமூகத்திற்கு பாத்தியப்பட்ட மூக்கரை விநாயகர் மற்றும் மந்தகாளியம்மன் திருக்கோவில் காளியம்மன் திருக்கோவிலினுடைய கொடைவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேற்படி மூக்கரை விநாயகரும் மந்தகாளியம்மன் திருக்கோவிலும் பன்னெடுங்காலமாக இந்த பாண்டியர் சமூகம் தான் வந்து வழிபாடு செய்துட்டு வந்திருக்காங்க. ஆனால் தற்சமயம் இன்றைய நிகழ்வின் இந்த நிகழ்ச்சிகள் வந்து கோயில் திருவிழா கொடை அப்படிங்கிற ஆரம்பிக்கும் பொழுது வந்து இந்த மந்தகாளியம்மன் கோயிலில் தேவேந்திரகுல வேளாளர் அந்த பேரை போடக்கூடாது அப்படின்னு மாற்று சமூகம் சொல்லக்கூடிய இந்த நாடார் சமூகம் வந்து அதை வந்து போடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதன் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில புல்லுருவிகள் தான். ஒரு சில சமூக விரோதிகள் வந்து அவங்களுடைய சுயநலத்துக்காக இது போன்ற வேலைகளை அப்பப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த திருவிழா நேரங்களில் இதை பண்ணக்கூடாது அதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு நம்மளை வந்து இந்த மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த மகிழ்ச்சியை கெடுப்பதுக்கு உண்டான வேலையை பண்ணிக்கிட்டு சமூக விரோத செயலை தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்து நாடார் அப்படின்னு அவங்க போடும் பொழுது தேவேந்திர குல வேளாளர் பாண்டியர் சமூகம்னு போடக்கூடாதுன்னு சொல்கிறதுல எந்த வகையான நியாயம் இருக்குன்னு தெரியல. அதே சுப்பிரமணியபுரம் கிராமத்தில் அந்த பொட்டல் பகுதியில் அவங்களுக்கும் நிலம் பாத்தியம் இருக்குது. அந்த பாத்தி உள்ள நிலம் நியாய விலைக்கடை இயங்கிக்கிட்டு இருக்கு. அதில் இந்து நாடார் உறவின் முறைன்னு பதிவு பண்ணியிருக்காங்க. அதன் கேள்விகள் வந்து மக்கள் மத்தியில் இவங்க கடையை வாடகை விட்டுருக்காங்களா இல்லை அவங்க பேரை போடுறதுக்கு விட்டுருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேள்விலாம் இருக்குது. அவங்க மந்தையில் இருக்கக்கூடிய அந்த இடத்தில் அவங்க பேரை எப்படி பதிவு பண்ணுறாங்களோ அதே மாதிரி எங்கள் கோயிலில் இருக்கக்கூடிய மந்தகாளியம்மன் கோயிலில் எங்கள் சமூகத்துக்கு நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். இதில் என்ன முன்னாடி நாங்கள் போயிட போகிறோம், நீங்கள் என்ன பின்னாடி போயிட போகிறீங்க அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதனால் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வினுடைய நிகழ்வு என்னென்னா, இந்த சுப்பிரமணியபுரம் கிராமத்தில் வந்து திருவிழா கோலம் ஒன்று இருக்குது. இந்த திருவிழாவை சீர்குலைக்கும் விதத்தில் ஒரு சில சமூக விரோதிகள் வந்து அந்த மந்தகாளியம்மன் கோயிலில் இவங்க சாமி கும்பிடக்கூடாது, தேவேந்திர வேளாளர் போடக்கூடாது, மூக்கரை கும்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக வந்து காவல்துறையில் பெட்டிஷன் போடுறது, அங்கே போய் அலைய வைக்கிறது, இங்கே அலைய வைக்கிறது, அந்த நேரங்களை வந்து எங்களை கலைச்சி விட்டுறது, ஆள் இல்லாத போது வந்து கூட்டம் சேர்றது. ஒரு பேச்சுவார்த்தையை கூப்பிட்டா கூட வர மாட்டாங்க. நாங்களும் ஊராட்சி மன்றத்துக்கிட்ட வாங்க ஐயா பேசுவோம்னு சொல்லி கூப்பிட்டா கூட பேச்சுவார்த்தைக்கு வர மாட்டாங்க. போனால் காவல் நிலையத்துக்கு போவாங்க. காவல்துறையை பார்த்தீங்கன்னா ஒரு லட்சமாக தான் செயல்படும், ஒரு லட்சமாக தான் செயல்பட்டு இருக்கு. ஒரு நிகழ்வில் வந்து இளைஞர்கள் வந்து கொடி வச்சு ஆடுவான், கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய சூழலில் ஆடுவான் பாடுவான். அதை கூட கொடி பயன்படுத்தாத, அது செய்யாத, அந்த போட்டா வைக்காத, இந்த போட்டா வைக்கக்கூடாது, ஃப்ளெக்ஸ் போர்டு வைக்காத அப்படின்னா அந்த காவல்துறை கூட ஒரு தலைபட்சமாக இயங்கிக்கிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய வாக்குவாதத்தை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த காவல்துறை வந்து ஒரு லட்சம் பதமாக செயல்பட்டு கொண்டிருக்கு. காவல்துறையும் இந்த இடத்தில் வந்து நாங்கள் வன்மையாக கண்டிச்சுக்கிட்டு இந்த மேற்படி இந்து நாடார் உரையின்முறையில் இருக்கக்கூடிய ஒரு சில சமூக விரோதிகள் வந்து இந்த காரியங்களை பண்ணிக்கிட்டு இருக்கிறதுங்கிறது எங்களுக்கு தெரியுது. தயவு செய்து இந்த காரியங்களை வந்து பண்ணாதீங்க. அடுத்து வரக்கூடிய நிகழ்வு உங்களுடைய நிகழ்வு. புரட்டாதி மாதம் வந்து நீங்கள் இந்த வழிபாட்டு தளத்தில் சாமி கும்பிட வேண்டிய சூழல் இருக்குது. நீங்கள் மந்தைய இந்த பொதுப்போட்டில் மிகப்பெரிய மந்தைய இருக்கக்கூடிய சூழலை பயன்படுத்த வேண்டிய சூழல் இருக்குது. அதனால் அந்த இங்கே இருக்கக்கூடிய நிகழ்வு நீங்கள் எப்படி பாதிப்படைய வச்சிருக்கீங்க? இங்கே இருக்க மக்கள் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் மந்தையை பயன்படுத்தக்கூடாது, நிகழ்ச்சி நடத்தக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு ஆளாக்கி விட்டுருக்கீங்க. நீங்கள் அந்த அளவுக்கு ஆளாக்கி விட்டுட்டீங்க. இப்போ மந்த கிழமை நாங்கள் சம்படி கூடாது அப்படின்னா மந்தையில் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உருவாக்கி நிலைமையே தான் இருக்குது. அப்போ ஒரு சில அந்த புல்லுருவிகள், சமூக விரோதிகள் வந்து தன்னுடைய சுயநலத்துக்காக பண்ணிக்கிட்டு இருக்க காரியங்களை நம்ம கண்கூட பார்க்க முடியுது. இந்த சமூக விரோதிகளை காவல்துறை கண்டறிந்து அவங்களை கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும். எல்லா சமூகத்துக்கும் கோயில் வந்து வழிபாடாக இருக்கும், பாண்டியருக்கு குடிக்க அது வாழ்க்கையாக இருக்கும். அதனால் அதை ஒரு காலமும் அந்த பண்பாட்டை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, திரும்பவும் மாட்டாங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், இந்த சுப்பிரமணியபுரம் கிராமத்தில் வந்து மூக்கரை விநாயகரும் இந்த மந்தைக்காளியும் பன்னெடுங்காலமாக இந்த மக்கள் வந்து வணங்கி வர்றதால அவங்க பாத்தியப்பட்ட கோயில் என்பது ஆணித்தரமான உண்மை. அதில் எந்த ஒரு மறுக்க முடியாத எந்த ஒரு சூழலையும் மறுக்க முடியாது. இந்த பிரச்சனைகளுக்கு ஆளாகக்கூடிய சமூகங்களை கண்டுபிடிச்சு காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் கண்டிப்பாக வந்து ஒரு மாபெரும் ஒருங்கிணைப்பு, மாபெரும் புரட்சியை வந்து இங்கே வந்து சந்திக்க நேரிடும் என்கிறத இந்த வாயிலாக தெரியப்படுத்திட்டு போயிடும்.